அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு பண்ணை நிலங்கள் வந்து விற்பனைக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link channel link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் டு சிறுவாணி போகிற ரோட்டில் Mathampatti ஏரியாவில் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பண்ணை நிலங்கள் ஒரு சென்ட்டோட விலை 2.25 லட்சம் ரூபாய். மெட்ரோ ஃபுட் ஹில்ஸுக்கு ரொம்ப நியர்பையாகவே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்ச ஃபார்ம் லேண்ட் வந்துட்டு பிளாட்ஸாக போட்டிருக்காங்க. இதில் 20 வகையான மரங்கள் வந்து நெட்டு வச்சு, அது மட்டும் இல்லாமல் 3 வருஷம் மெயின்டெனன்ஸும் ஃப்ரீயாக பண்ணி தரதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு சுற்றிலும் வந்து Fencing போட்டிருக்காங்க. 30 அடி அகல ரோடு வசதியோட சொட்டு நீர் பாசன வசதியும் வந்து செஞ்சு கொடுத்துருவாங்க. EB connection, solar street lights வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு பிளாட்டோட மொத்த அளவு வந்து 20 சென்ட். மொத்தமாக 2 பிளாட் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.